ரொம்ப நாளா ஒரு சந்தேகம், இது ஹேர் ஸ்டைல் என்ன மாதிரி ஹேர் ஸ்டைல்? இல்ல
ஐயோ, இது என்னடா இது ஜிலேபி கொண்ட?
இப்ப ரீசெண்ட் டைம்ஸ் நிறைய போட்டோஸ் அங்க எல்லாம் பார்க்கும்போது நான் கேட்டேன், இது வந்து தேவர் மகன்ல கமல் சார் போல அந்த ஹேர் ஸ்டைல் தான் நான் சொன்னேன். ஆனா இவ்வளவு முடியும் இந்த காலத்துல யாருக்குன்னு இருக்கு? என்னடா கண்ணு வச்சுட்டு போறேன் சொல்றேன்.
போட்டு வைத்த காதல் திட்டம் ஓகே கண்மணி.
ஓகேவா? ஏன்டா அழுகுற?
ஓஹோ காதலா I love you என்று சொன்னால் பொன்மணி.
இதுதான் காதல் எக்ஸ்பிரஸ், ஒன்லி இருவர் செல்லும் பஸ்.
Loki.
வேலை சக்சஸ், இனி காலை மாலை.
நம்மளோட புது ஹீரோ இன் கோலிவுட் டவுன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அப்பம் பச்சை கேட்கற இவன் ஒரு உதவாகற, இந்த உதவாகரை நம்பி வந்த அவன் ஒரு உதவாகற.
ஸ்டார்டிங்கே தொடக்கம் நல்லா இருக்கு. எப்போ உங்களுக்கு கல்யாணம்?
சீரியஸாவா சார்?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
உங்களுக்கு தெரியுமா ஜென்சி டேர்ம்ஸ்?
டெலுன்னு சொல்லுதுன்னா என்னன்னு உங்ககிட்ட ஷூட்டிங்ல தான் கேட்டேன்.
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத.
ஆஸ் அ டைரக்டரா உங்க மனைவி உங்களை பார்த்துருப்பாங்க. ஸோ நடிகரா இப்போ பார்க்கும்போது என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க, எதனா சொல்லுவாங்களா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இல்ல, நான் பொதுவாகவே ஸ்டார்டிங்லேருந்தே அந்த பர்சனல் கொஸ்டின்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு வரேன்ல, அதனால அதை பற்றி மட்டும் எதுவுமே நான் பேச விரும்பல. ஏன்னா
ஃபோர் மினிட்ஸ்ல ஒரு என்டையர் ரிலேஷன்ஷிப் காமிக்கணுங்கிறதா என்னோட எய்மா இருந்தது. A lifetime in four minutes with somebody.
இதுக்கு எதுக்கு செவனே போய்க்கிந்தா என்ன இங்க கூட்டி வர சொன்ன? நான் பட்ட வேதனைய அவளும் படணும்.
அதுல கண்டிப்பா because we're all human beings, நாங்க எல்லாரும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். I want people to connect.
சோலி முடிச்சு.
உங்க படத்துல கப்புள்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டு நீங்க ரொமான்ஸ்ல இறங்கிட்டீங்க, இது நியாயமான எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
நீங்க என்ன பண்ணா எமோஷன் ஆவீங்கன்னா யாராவது கொன்னாதான் எமோஷன் ஆகும். அதுக்காக பண்றதா அது. நான் டெய்லி காலைல எழுந்துச்சு யாராவது கொல்லணும்னு எழுத மாட்டேன்.
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
Hit me. இது மெய்யா. Hit me. இது மெய்யா.
நான் வரேன். நீ ஏய், உன்னை போட்டு அவளை தூக்கிட்டு போறேன்டா. வரவா? நானும் பாத்துறேன்டா. வாடா.
அவ்வளவு கொஞ்சம் கூட புரியல மச்சி.
பொண்ணா அது கருமா திமிர் பிடிச்சது.
கள்ளூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுமே.
வாயை திறந்தாலே பொய், பித்தலாட்டம், ஏமாத்துறது, மாட்டி விடுறது.
வில்லோடு அம்பு ரெண்டு கொல்லாமல் கொல்லுதே.
கையா வச்சுக்கிட்டு சும்மா இருடா.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
என் காதல் கண்கள் போகும்.
என்ன பழக்கம் இது?
முழுகாம ஆக்கிற அதுக்கு தானே பிளான் பண்ற நீ?
இல்ல, ஒரு ரெண்டு மூணு லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
அறிகிட்டவனே பரதேசி பல, நீ எல்லாம் ஃப்ரெண்டாடா?
இல்லண்ணா, பாவம் விட்டுரு. இப்பெல்லாம் அவளை நினைச்சாலே
அதாவது உங்களுடைய முதல் தோற்றம் வெளிவந்ததும் உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்கு கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தது. ஏன்னா இது
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
நீ எல்லாம் திரும்ப பிறந்து வந்தாலும் என்கிட்ட மாட்டுறாங்க.
ஏண்டா கடலை முத்து, கருப்பா இருந்தாலும் கலையாத்திரானா இருக்க?
ஏடுறா கைய.
என்ன ஆம்பளை குரல்ல பேசுற?
நானும் ஆம்பளை தான், பொம்பளை வேஷம் போட்டு வந்திருக்கேன்.
என்னது? ஓ, கப் கேக்ஸ், thank you.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
நல்லா இருமா, நல்லா இருமா. நீ நல்லா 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 இருக்கடா.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது.
Everybody loves Lokesh.
Absolutely.
Boys love Lokesh, girls love Lokesh. சொல்லுங்க.
யாரா நீ?
ஐயா, தண்ணி கேன் போட வந்தேன்.
சோ ஏதாவது அங்கங்க நாங்க ஏதாவது லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருந்தப்போ அது ஹர்ட் ஆயிடுச்சுன்னா சாரி.
ஒண்ணுமே இல்ல, நாங்க எல்லாரும் லூசு தான்.
இல்லாத வேலை பார்த்துக்கு இருக்க பிலிக்ஸ் போயிராமா.
சப்ஸ்கிரைப் பண்ணலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணலாமா?
சப்ஸ்கிரைப் அங்கிட்டு போய் பண்றா.